இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தைக்காக நாம் யாவரும் ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்ப்போம். ஒன்றிப்பை எங்களுக்கு கற்பித்த எங்கள் தாயும் தந்தையுமாகிய நல்ல ஆண்டவரே, இன்று நாங்கள் கற்றுக்கொள்ள இருக்கும் உம்முடைய வார்த்தை எங்கள் உள்ளத்துக்கு வாழ்வாய் அமையட்டும். கற்றுக்கொள்கிற நாங்கள் அதன்படி நடக்கவும் இறை மக்களுக்கு கற்பிக்கவும் ஆற்றல் தாரும். எங்களை தொடர்ந்து ஆற்றல் படுத்தும் தாயும் தந்தையுமாகிய ஆண்டவரின் திருப்பெயராலே இவைகளை மன்றாடி கேட்கின்றோம் தந்தையாம் கடவுளே, ஆமேன். கிறிஸ்து இயேசுவில் மிகவும் அன்பானவர்களே, தென்னிந்திய திருச்சபை கன்னியாகுமரி பேராயம் தொடர்பு துறை வழியாக இந்நாளிலும் உங்களை சந்திப்பதிலே அதிக மகிழ்ச்சி. உங்களை ஒவ்வொருவரையும் தாயும் தந்தையுமாகிய நம் ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக வாழ்த்துதலும் வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாளிலும் சிந்திப்பதற்காக கொடுக்கப்பட்ட தலையங்கம் இந்த வருகின்ற வாரத்திற்கான அழகான திருமொழி ஒன்றிப்பின் ஞாயிறு என்கிற தலைப்பிலே நாம் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் சிந்திக்கின்றோம். Unity Sunday. நம்முடைய பேராய் நமக்கு தந்த தலைப்பு திராட்சை செடியும் கொடிகளும். திராட்சை செடியும் கொடிகளும், Vine and Branches. அதற்கான திருமறை பகுதி எசேக்கியேல் முப்பத்தி ஏழு பதினைந்து முதல் இருபத்தி மூன்று மட்டும், ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டு பன்னிரெண்டு முதல் இருபத்தி ஏழு மட்டும், திருப்பாடல் நூற்றி முப்பத்தி மூன்று மற்றும் நற்செய்தி பகுதியாக தூய யோவான் எழுதிய நற்செய்தி பிரிவு பதினைந்து திருமொழிகள் ஒன்று முதல் எட்டு. தியான திருமொழியாக தூய யோவான் எழுதிய நற்செய்தி பதினைந்து நான்கை நம் மனதில் நிறுத்துவோம். நான் உங்களோடு இணைந்து இருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்து இருங்கள். நான் உங்களோடு இணைந்து இருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்து இருங்கள். தென்னிந்திய திருச்சபை என்பது ஒன்றிப்பின் அடையாளம் என்று சொல்லலாம். ஒன்றிப்பை இன்றும் பல நிலைகளிலே திருச்சபைகளிலும் சமூகத்திலும் குடும்பத்திலும் நிலைநாட்டுவதற்கு நம்முடைய பேராயமும் நம்முடைய திருச்சபைகளும் எடுக்கிற நல்ல முயற்சிகளுக்காக நம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இன்றும் இது நன்மையான காரியத்தை முன்வைத்து உழைக்கிறவருடைய நன்மையான செய்கைகள் வெற்றி பெறவும் நம் ஆண்டவரை நோக்கி மன்றாடுவோம். இந்நாள் நமது ஐக்கியத்தை கொண்டாடும் நாள். இந்நாள் நம்மை ஐக்கியப்பட தூண்டும் நாள். இந்நாள் நாளைய ஐக்கியத்தை அதன் தேவையை நமக்கு உணர்த்தும் நாளாக அமைந்தால் இந்நாளின் தலையங்கம் நிச்சயமாகவே நமக்கு பொருள் உள்ள ஒன்றாக அமையும்.
நம் கிறிஸ்தவத்தின் ஐக்கியத்தின் அடிப்படை ஐக்கியம், ஒன்றிப்பு. இருபதாம் நூற்றாண்டின் துவக்கத்தில் நாம் அதை உணர்ந்து அதை உருவாக்கியதே எக்யூமெனிக்கல் மூமெண்ட் என்பதை நாம் அழகாக உணர முடிகிறது. நாம் நம்மை ஒப்படைப்போமாக. எந்த நிலைகளிலே நம்முடைய பிரிவினைகளை மறந்து சமாதானத்திலே வளர்ந்து கிறிஸ்துவின் குடும்பங்களாக இணைந்து நாம் வாழ்வதற்கு முன் வருகின்ற போது நாமும் ஒன்றிப்பிலே ஒருவராக மாறுகின்றோம். இன்றைய தலையங்கம் திராட்சை செடியும் கொடிகளும். இஸ்ரவேல் பாரம்பரியத்தில் வாழ்வோடு இணைந்த ஒரு தாவரம் இந்த திராட்சை செடியும் அதனுடைய கொடிகளும். இது அவருடைய வாழ்வாதாரமானது. ஆண்டுடைய ஆலயத்திலும் இதனுடைய அடையாளங்கள் இருந்தது. அனைத்து நிகழ்வுகளிலும் இதற்கு முதலிடம் கொடுக்கப்பட்டது. எனவே நம் ஆண்டவரும் அதையே முன்வைத்து நீங்கள் ஒன்றிப்பிலே இப்படி வளர வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொல்லுவதை நம்மால் உணர முடிகிறது. ஒட்டி கொண்டால் வாழ்வு மலரும், வெட்டி கொண்டால் அது தாழ்வாக அமையும் என்பதை திருமறை உணர்த்துகிறது. நாம் அனைவரும் இணைந்தே வாழ்வதற்காக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து காட்டிய பாடமும் அதுவே. நம்மோடு பயணிக்கும் ஆண்டவரோடு நாம் இணைந்து பயணம் செய்ய கடவுள் நம்மை அழைக்கின்றார். இன்றைய தியான திருமொழி இதை அழகாய் உணர்த்துகிறது. நான் உங்களோடு இணைந்து இருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்திருங்கள். இந்நாளிலும் இதை மையமாய் வைத்து சில உண்மைகளை நாம் இணைந்து கற்றுக்கொள்வோம். இன்றைய முறை முறையே நாம் படித்த திருப்பாடலும் அதை நமக்கு அழகாய் உணர்த்தும். நாம் இணைந்து வாழுகிற போது அது மனமுள்ள ஆசை பெற்ற நிறைவான இறைவாழ்வை நமக்கு தருமா. மூன்று சிந்தனைகளை உங்கள் முன்பாய் வைப்பதிலே மகிழ்கின்றேன். முதலாவது, சக மனித உறவுகளிடையே ஒன்றாவோம். சக மனித உறவுகளிடையே ஒன்றாவோம். இதற்கு ஆதாரமாக பழைய ஏற்பாட்டு திருமொழியாகிய எசேக்கியேலின் புத்தகம் பிரிவு முப்பத்தி ஏழு திருமொழிகள் பதினைந்து முதல் இருபத்தி நான்கு வரை மனதிலே நிறுத்துவோம். இங்கு பிரிந்து போன உறவை ஒன்றாக்க விரும்புகின்ற ஒரு கடவுளின் சிந்தையை நம்மால் காண முடியும். யார் இங்கு பிரிந்தார்கள்? ஒரு தகப்பனின் வயிற்றிலே பிறந்த பிள்ளைகளைப் போல அடையாளப்படுத்தப்படுகின்ற இஸ்ரவேல் ஜனங்கள் வடநாடு என்றும் தென்னாடு என்றும் பிரிந்து போனார்கள். மக்கள் சிதறடிக்கப்பட்டு போனார்கள். யூதா நாங்கள் தாவீது வம்சம் என்று தென்னாடு என்று பெருமை கொள்ள, எப்ராஹிம் நாங்கள் யோசேப்பின் வீட்டார் என்று வடநாடு என்று பெருமை கொள்ள, இரண்டு பேரும் பிரிவினைக்குள்ளாக சென்று விட்டார்கள். இவர்களைத்தான் ஒன்றாக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்பி இரண்டு பேருக்கு அடையாளமாக இரண்டு கோலை எடுத்துக்கொள், இரண்டு பேரின் பெயரையும் எழுதிக்கொள், உன் கையிலே அதை ஒன்றாக்கி அவர்களுக்கு காண்பி என்று ஆண்டவர் அடையாளத்தையும் எசேக்கியேல் இறைவாக்கினருக்கு கொடுக்கின்றார். அன்பான இறை மக்களே, இதை கேட்கின்ற இறை பணியாளர்களே, போதகர்களே, இவர்களோடு நில்லாது சிதறிய அனைவரையும் ஆண்டவர் இங்கு ஒன்றாக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இது நீங்களும் நானும் கூட பிரிந்து நில்லாமல் ஒன்றாக இணைந்து வாழ வேண்டும் என்று துடிக்கும் ஆண்டவரின் உணர்வை நமக்கு இங்கு அழகாய் உணர்த்தும். இது ஆண்டவருடைய உணர்வு. பிறப்பால் ஒன்றாக காணப்பட்ட இவர்கள் இப்போது வளர்ச்சியின் பால் பிரிந்து இருக்கின்ற போது கடவுள் அதற்காக வேதனைப்படுகிற உணர்வை நமக்கு காண்பிக்கின்றார். வரலாற்றில் மட்டுமல்ல, நம் நடைமுறை வாழ்விலும் பிரிந்த வாழ்வை நம் கடவுள் ஒருபோதும் விரும்புவதில்லையாம். நம் சபை நடுவில் தான் இன்று எத்தனை பிரிவுகள், நம் குடும்பத்தில் இன்று எத்தனை பிரிவுகள், நாம் வாழும் சமூகத்திலே நாம் நமக்கென்று உருவாக்கி கொண்ட படிநிலைகளினால் எத்தனை பிரிவுகள். தேச அளவில் அதை சொல்லுவதற்கு வார்த்தை இல்லை. அநேக நாடுகள் பெரும்பாலும் பிரிந்து பிரிந்து தாங்கள் பிறரின் வளங்களை கொள்ளையடிப்பதற்காக அடுத்த நாடுகளை சுரண்டுவதும், ஏன் அதற்காக போர் என்கிற ஆயுதத்தை கையில் ஏந்தி நிற்பதை நம்மால் காண முடியும். உண்மையாகவே நம்மை உருவாக்கிய ஆண்டவர் இதை விரும்பவில்லை என்பதை நாம் உணர்கிறோமே. தேச அளவிலே நாம் நம்மால் இன்று ஒன்றும் செய்ய இயலாது. ஆனால் நாம் இருக்கிற திருச்சபையிலும் நம்முடைய குடும்பத்திலும் மாற்றங்களை உருவாக்க நம்மால் முடியும். நம் அடுத்து இருக்கிற மனிதரோடு, சக மனிதரோடு நம்முடைய உறவு என்ன என்று கேட்பதற்காக ஆண்டவர் ஒரு நாளை நமக்கு தந்தது மகிழ்ச்சி. இணைந்தால் இறையாசி உண்டு. இதைத்தான் திருப்பாடல் நூற்றி முப்பத்தி மூன்று ஒன்று சொன்னது. கர்த்தர் ஒருவேளை சகோதரர் ஒன்றுபட்டு வாழ்வது எத்துணை நன்று, எத்துணை இனியது என்பதாக. அந்த இனிமையான வாழ்வை காண்பதற்கு நம்மில் சிலருக்கு மனம் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இன்று முறை முறையாக படித்து சந்தோஷப்பட்டோமே, அந்த உணர்வுக்குள்ளாக வருவதற்கு ஆயத்தப்படுவோம். அந்த இனிமையான உணர்வு என்னவென்பதை சுவைப்பதற்கு ஆசைப்படுவோம். நம்மை உண்மையாகவே அநேக நேரங்களிலே நம்மை வளமூட்டிக் கொள்வதற்காக சில நேரங்களிலே சில உறவுகளை துண்டித்து விட்டோமே. நன்மை பெறவில்லை என்றாலும் உறவை மறக்க வேண்டாம்.
நம்மை தள்ளிய உறவுகளையும் ஏனென்று திரும்பி பாராமல் இராமல் ஏன் என்று சொல்லி திரும்பி சென்று உறவுகளை சேர்த்து கொள்வதற்கு ஆசைப்படுவோம். நமது காணிக்கைகளை ஆண்டவருக்கு கொண்டு வந்த நாம் அவைகளை படைக்கும் முன் நம்மை ஒரு விசை அலசி ஆராய்வதற்காக தூண்டுகிற ஆண்டவர் நம் காணிக்கைகளை கரத்தில் வைத்த வண்ணமாக, நான் யார், என் சக மனிதரோடு என்னுடைய உறவு என்ன என்பதை சிந்தித்து இன்று நம்முடைய காணிக்கையை நாம் செலுத்துவோம். அந்த காணிக்கை ஆண்டவரால் அங்கீகரிக்கப்படும். உண்மையாகவே நம் ஆண்டவரால் வாழ்வையும் பெறுவோம். நாம் உயர்த்தி பிடிக்கும் பிரிவை நம் ஆண்டவர் ஏற்கவில்லை. இணைந்து முன்னேறுவோம், ஒற்றுமையோடு வாழ்வோம். இரண்டாவதாக, ஓர் உடல் போல் ஒன்றாவோம். ஓர் உடல் போல் ஒன்றாவோம். ஒன்று கொரிந்தியர் பன்னிரண்டு பன்னிரண்டை இதற்கு ஆதாரமாய் கொள்வோம். உடல் ஒன்றே, உறுப்புகள் பல. உடலின் உறுப்புகள் பலவாயினும் உடல் ஒன்றாய் இருப்பது போல கிறிஸ்துவும் ஒன்றாய் இருக்கிறார். கிறிஸ்துவும் இருக்கிறார். தனித்தனியே கை, கால், விரல் இவைகள் முழு உடலாக மாறுவதில்லை. அனைத்தும் சரியாக இருந்தால் அதை நாம் ஒரு சரீரம், ஒரு உடல் என்று நாம் சொல்லுகிறோம். கொரிந்து பட்டணத்து திருச்சபையிலே காணப்பட்ட முரண்பாட்டை ஆண்டவர் களைய விரும்புகிறார். இதற்காக பவுல் எடுத்துக்கொண்ட அழகான அச்சடையாளம் ஒரு எடுத்துக்காட்டாக மனித உடலாகிய நம்முடைய உடலை போன்ற ஒன்றை அவர் பயன்படுத்துகிறார். திருச்சபையில் கூடும் மனிதர் பல நிலைகளில் வாழ்வார். அதிலே சிலர் சுதந்திரமாக வாழ்வார், சிலர் அடிமைகளாக வாழ்வார். அதிலே ஆண் உண்டு, அதிலே பெண் உண்டு, அதிலே யூதர் உண்டு, அதிலே கிரேக்க மக்கள் உண்டு. இவை அனைத்துமே ஒன்றுக்கு ஒன்று எதிரானது. சுதந்திரமான மக்களுக்கு உணர்வு வித்தியாசம், அடிமைகளின் உணர்வு வித்தியாசம். ஆணாதிக்கம் கொண்ட சமூகத்திலே ஆண்களின் உணர்வு மேலோங்கியது, பெண்கள் ஏதோ நாங்கள் ஒடுக்கப்படுவதாக உணர்கின்ற உணர்வு மறுபுறம். யூதர்கள், நாங்கள் கிரேக்கர்கள், நாங்கள் அதிலும் உன்னதமானவர்கள், உங்களை அடக்கி ஆள்பவர்கள் என்று எண்ணுகிற எண்ணம். இவை நேர் எதிரான உணர்வு கொண்டவை. ஏற்க மனமில்லை. பிரிந்து நின்று தன்னை உயர்த்தி காட்டுவதற்கு முயலுகின்ற இந்த மக்களுக்கு தூய பவுலடிகளார் கூறிய உவமையே, உங்களுடைய உடலை நீங்கள் கண் முன் நிறுத்தி பாருங்கள். உடலுள்ள அவயவங்களாக உங்களை நீங்களே அடையாளப்படுத்திக் கொள்ளுங்கள். வலுவற்றவனாக தோன்றும் உறுப்பு மிகவும் தேவையான ஒன்றாக காணப்படுகிறது.
அடிமை என்று சபையில் வேண்டுமானால் உங்களுக்கு தேவையற்ற ஒன்றாக தெரியலாம். ஆனால் ஆண்டவரின் பார்வையிலே அவர்களும் விலையேற பெற்றவர்கள் என்பதை உணர்த்துகிறார். ஒன்று கொரிந்தியர் பன்னிரண்டு இருபத்தி ரெண்டு இதை அழகாய் கற்றுத்தருகிறது. வலுவற்றவனாக தோன்றும் உறுப்புக்கு, வலுவற்ற உணர்வோடு தோன்றுகிற உறுப்புக்கு மிகவும் அதிகமாக அது நமக்கு தேவையான ஒன்றாக இருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் பன்னிரண்டு இருபத்தி மூன்றிலே மதிப்பு குறைவாக தோன்றும் உறுப்புக்கு நாம் மிகுந்த மதிப்பு கொடுக்கிறோம். எடுத்துக்காட்டாக இதயத்தை எடுத்துக்கொள்வோம். இதயம் நம்முடைய வாழ்விலே வெளியே தெரிவதில்லை, ஆனால் மிகுந்த ஆற்றல் கொண்டது. தன்னைத்தானே இயக்குகின்ற அளவுக்கு அது ஆற்றல் கொண்டது. நமக்கு உயிராக அமைவது சில நிமிடங்கள் நின்று போனாலும் நம்முடைய உயர்வாய் எண்ணுகிற மதிப்புமிக்க வெளி தோற்றமான சரீரம் செத்து போய்விட்டது என்று சொல்லி சொல்லிவிடுவார்கள். மூளை மிக மென்மையானது, வெளியே தெரியாதது. இதை பார்த்த பின்புதான் நான் என்னை மதிப்பீடு செய்வேன் என்று நாம் உணர்ந்தால் அதை நம்மால் பார்க்கவும் இயலாது. அடுத்தவர்களுக்கு நாம் பாடமாக மாறிப்போவோம். உலகில் உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்பது இல்லவே இல்லை. உண்மையாகவே நம்முடைய உடலை முன்னிறுத்தி இன்று பார்த்து என்னுடைய வாழ்விலும் என் உடலில் அவயவங்கள் எப்படி ஒன்றாய் இணைந்து என்ன இயக்குகிறதோ அதே போலதான் நாங்கள் ஒன்றாய் இருந்தால் ஒரு அழகான இயக்கத்திற்கு உதவுவோம் என்ற உணர்வை நாம் பெற்றால் அது போதுமானது. நிறைவாக கிறிஸ்து இயேசுவுடன் ஒன்றாவோம். முதலில் சிந்தித்தோம், சக மனித உறவுகளிடையே ஒன்றாவோம், ஓர் உடல் போல் ஒன்றாவோம். மூன்றாவது கிறிஸ்து இயேசுவுடன் ஒன்றாவோம். இதற்கு தியான திருமொழியாக யோவான் புத்தகம் பதினைந்து நான்கை மனதில் நிறுத்துவோம். நான் உங்களோடு இணைந்து இருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்திருங்கள். உண்மையாகவே உலக துவக்கத்திலே மனிதர்களுக்கு ஜீவனை கொடுத்த ஆண்டவர் உங்களுடைய என்னுடைய நாசியிலும் ஓடுகிற சுவாசத்தை அவர் அன்று ஊதியது அது இன்று வரை அழகாக தொடர்கிறது. இந்த ஜீவனை நமக்கு தந்தவர், ஆதால் நாம் இயங்குகிறோம் என்று நாம் உணர்கின்றோமே, நம்மை மீட்டவர், அவரின் பெயரை நாம் பறைசாற்றி கொண்டிருக்கின்றோம், அவருடைய அடையாளங்களாக வைக்கப்பட்டிருக்கின்றோம். உண்மையாகவே அவரோடு இணைந்து கொள்வோம். இந்த தியான திருமொழி எவ்வளவு அழகாய் சொல்லுகிறது, நான் உங்களோடு இணைந்து இருக்கிறேன், வாருங்கள் நீங்கள் என்னோடு இணைந்து கொள்ளுங்கள். ஆண்டவரோடு இணைந்து விட்டால் சக மனிதரோடு உள்ள உறவு ஒன்றாகும், எப்படி உடல் தன் தன் காரியங்களை அழகாக செய்கிறதோ நாமும் அதே போல செய்வதற்கு பழகிவிடுவோம். உண்மையாகவே அந்த நல்ல ஒன்றிப்புக்கு ஆண்டவர் நம்மை அழைக்கிறார் என்பதை மறக்க வேண்டாம். எதற்காக? நீங்களும் நானும் கனியுள்ள வாழ்க்கை வாழ்வதற்காக, பிறருக்கு பயன்படுகிற வாழ்க்கை வாழ்வதற்காக, கிறிஸ்து இயேசுவுடன் ஒன்றாவதற்காக நாம் அழைக்கப்படுகின்றோம். அன்பானவர்களே, ஒரு நாள் மிகப்பெரிய புயல் ஒன்று வீசியது. புயலின் கோர தாண்டவத்தினாலே அநேக மரங்கள் வேரோடு சாய்ந்து போனது. அநேக மரங்களை அந்த புயல் முறித்து போட்டது. அந்த புயலின் கோரத்தை பார்க்கின்ற ஒரு சிறுவன் மூங்கில் மரம் மட்டும் அதிலே கொஞ்சம் பாதிப்போடு அதிக சேதம் இல்லாமல் இருப்பதை கண்டான். கண்ட மாத்திரத்திலே அவனுடைய தந்தை இடத்தில் கேட்கின்றான், இவ்வளவு மரங்கள் முழுவதுமாய் சேதமாகின, இந்த மூங்கில் மட்டும் சேதம் அடையாததற்கு என்ன காரணம் என்பதாக. தந்தை அவனுக்கு அழகாய் உணர்த்தினார். மூங்கிலில் வெளியே அநேக அநேகமாக தனித்தனியாக தெரிந்தாலும் அவைகளுடைய அடிப்பகுதி அது ஒரே வேராக இருக்கிறது. உன் கண்களுக்கு முன்பாக பல்வேறு நிலைகளிலே ஏதோ அநேக மர குவியலை போல அல்லது அநேக மரங்களுடைய கூட்டை போல தெரிகிற இந்த மூங்கில் மரங்கள் ஒரே ஒரு செடியிலிருந்து தோன்றியவைகள். அதனுடைய வேர்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்து இருப்பதினாலே இந்த புயலால் ஒன்றை ஒன்று தாங்கி ஒன்றுக்கொன்று உதவி செய்து புயலில் கோர பிடியிலிருந்து அழகாக தன்னை பாதுகாத்து கொண்டது. உண்மையாகவே நமது ஒற்றுமையினால் நாம் இழந்த நன்மையை பெற முடியும். நம்முடைய ஒற்றுமையினால் நாம் இழக்காமல் இருக்க முடியும். நம்முடைய ஒற்றுமையினால் நாளைய சமூகத்தை அழகாக கட்ட முடியும். நம்முடைய ஒற்றுமையின்மையினால் எத்தனை மனிதர்களை நாம் இழந்தோம் அல்லவா? நாம் சிந்திப்பது அழகான காரியம். நம்முடைய ஒன்றிப்பால் எவரை இணைக்க வேண்டும் என்று நாம் யோசிப்போம். இந்த தூய நாளிலே முடிந்தால் ஒருவரையாவது, நாம் இழந்த ஒருவரையாவது மீண்டும் நம்மோடு கூட சேர்த்து கட்டிக்கொள்வதற்காக, இணைத்து கொண்டு நல்ல வாழ்க்கை வாழ்வதற்காக நாம் முற்படுவோம். அது மிக அழகானது. சபையும் இந்த மூங்கில் செடியை போன்றது. இந்த மூங்கில் செடியானது வேர் எப்படி ஒன்றாக இருக்குமோ, திருச்சபைக்குள்ளாக நாம் அனைவரும், உலகிற்கு திருச்சபை தெரிவதில்லை, இங்கு ஒன்றாக இருப்போம். வெளியே தெரிகிற அழகான மூங்கில் கம்புகளைப் போல, அதனுடைய ஓங்கி வளர்ந்த மூங்கிலைப் போல உலகிலே நாம் காணப்படுவோம்.
இருக்கிற இடத்திலே ஆண்டவரை பறைசாற்றி நல்ல ஒற்றுமையிலே வளர்வதற்கு நம்மை அர்ப்பணம் செய்வோம். உண்மையாகவே இந்த ஒன்றிப்பின் ஞாயிறு நம் குடும்பத்திலும் நம் திருச்சபையிலும் சமூகத்திலும் நல்ல மாற்றங்களை கொண்டு வரட்டும். அந்த மாற்றங்களை கொண்டு செல்கிற நல்ல ஊடகங்களாக நாம் புறப்படுவோம். இறையாசி நம் அனைவரோடும் தங்கியிருப்பதாக. நாம் யாவரும் தலைகளை தாழ்த்தி மன்றாடுவோம். ஒன்றிப்பை எங்களுக்கு கற்பித்த நல்ல ஆண்டவரே, சக மனிதர்களோடு ஒன்றாய் வாழ்வதற்கு தூண்டுகிறீர். எங்கள் சரீர அவயவங்கள் எப்படி எங்களுக்கு கீழ்ப்படுகிறதோ அதே போல ஒற்றுமையாய் நாங்கள் உலகில் வாழ தூண்டுகிறீர். கிறிஸ்துவாகி உம்மோடு இணைந்து வாழ தூண்டுகிறீர். கற்றுக்கொண்ட சிந்தனைகள் உள்ளத்திலே நன்மைகளை கொண்டு வரட்டும். சமூகத்திலே நாங்கள் நல்ல மாற்றத்திற்கு வித்தாக மாறட்டும். இறையாசி எங்களோடும் எங்கள் திருச்சபைகளோடும் சமூகத்தோடும் தங்கியிருக்கட்டும். ஒன்றிப்பு நாங் ஒன்றிப்புக்கு நாங்களே எடுத்துக்காட்டாய் வாழ்வதற்கு அருள் தாரும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன்.